Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய் மாரியம்மனை சாமி கும்பிட்டு நானும் அம்மாவும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி தங்கத்தேர் இழுத்தாங்க. அதுக்காக தங்கத்தேர் பாருங்க. நம்ம வந்து சைடில் நின்று பார்க்கலாம். அதுக்கு ஏதோ அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா பே பண்ணோம்னா நம்ம உள்ளே போய் அந்த தேரை இழுத்துட்டு வரலாம். நாங்கள் சும்மா வெளியிலேருந்தே பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு அந்த பூஜை இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க தே தங்கத்தேரை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காக்கா ஓங்கிட்டு காக்கா காக்கா
பூஜை நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணியிருந்தோம்னா நம்மளும் அந்த தங்கத்தேரை போய் இழுக்கலாம்.
உனக்கு காக்கா.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தேர் எடுக்கிறதுக்கு. இது எப்பப்போ நடக்கும்னு தெரியல. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு அந்த தங்கத்தேர் வந்து இழுத்தாங்க. இது வந்து அந்த மாரியம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கு சைட்லேயே இருக்குது. அப்படியே இந்த கோயிலவே ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டு மறுபடியும் இதே இடத்துக்கு அவங்க கொண்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த கோயிலை வந்து ஒரு ரவுண்டு வர்றதுக்காக போகிறாங்க. அப்புறம் அதுக்கு அந்த அந்த குறிப்பிட்ட கேட்டை திறந்தோடனே மற்ற எல்லாருமே கொஞ்சம் போய் தொட்டு கும்பிட போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் போய் சாமி கும்பிட்டோம் நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நிறையா எடுத்தாங்க. ஓகே, தங்கத்தேரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் சாமியை வந்து அந்த இருந்த இடத்துக்கே அவங்க கொண்டு வந்து மறுபடியும் ஒரு பூஜை பண்ணுறாங்க. பாருங்கள் பூஜையை. இது வந்து அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திண்டுக்கல். சாமியை வந்து வச்சுட்டு அவங்க பூஜை பண்ணுறாங்க பாருங்கள்.
சகல சௌகரிய சகல சந்தோஷகர சகல சௌபாகியதாக அனுகூல ஆசீர்வாதாதி பிரபல மாரியம்பிகாயாக அஷ்டோத்தர சதநாமாவளிஞ்ச கரிஷ்யே. வாமாதீ நமः, ஜலட்டாதீ நமः, ரௌத்ரீ நமः, காளீ நமः, கலவிஹரண்யீ நமः, பலவிஹரண்யீ நமः, பலப்பிரமதன்யீ நமः, சர்வ பூததமன்யீ நமः, மனோன்மன்யீ நமः, இச்சா ஜானக்ரியாத்மகரூபிண்யீ நமः, ஐங்கிரீம் ஸ்ரீ மகாமாரியம்பியாய நமः. ஆனந்த கோலாகல திவ்யமங்கலம் மந்திரோபசாராணி சமர்ப்பயாமி.
இங்க வா.
கலஜாத.